நம்மை சொல்லுகிறோம். அதாவது அல்லாஹுவை நம்பக்கூடிய, மறுமையை நம்பக்கூடிய, விதியை நம்பக்கூடிய, தூதர்கள், வேதங்கள், அதே போல மறுமை நாள், மன்னரை வாழ்க்கை, இன்னும் அல்லாஹ்வும் ரசூலுல்லாவும் எதை எதையெல்லாம் எப்படியெல்லாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொன்னார்களோ அவர்களை மூமின்கள் என்று நம்மை நாம சொல்லுகிறோம். இஸ்லாம் இந்த மூமின்களை இரண்டு வகைகள்ல சொல்லுகிறது. ஈமான் கொண்டு, அதாவது அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள். அதை பற்றி முகமது ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல் மூமினுல் கவி ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹ் மினல் முஃமினில் தஈஃப். அல் முஃமினுல் கவி ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹ் மினல் முஃமினில் ஐஃப். ஒரு பலமான மூமின் பலகீனமான மூமினை விட அல்லாஹ் கிட்ட ஹைர் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் சிறந்தவன், அல்லாஹ்விடத்திலே அல்லாஹுக்கு நேசத்திற்குரியவன். ஒரு பலமான மூமின் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானவன், அல்லாஹுக்கு மிகவும் மிகவும் சிறந்தவனாக இருக்கிறான் பலகீனமான மூமினை விட என்று முகமது ரசூலுல்லாஹ் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்போது இரண்டு வகையான மூமின்கள், பலமான மூமின்கள், அதே நேரத்தில் ஈமான் இருக்கும், அவர்களிடத்திலே பலகீனமாக அந்த ஈமான் இருக்கும், அந்த நம்பிக்கை. இன்னொரு மனிதனிடத்திலே அந்த நம்பிக்கையின் மீது பலம் இருக்கும், உறுதிப்பாடு இருக்கும். உறுதியான நம்பிக்கை உள்ளவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே மிகவும் மிகவும் சிறந்தவர்கள், அல்லாஹ்வுக்கு நேசத்திற்குரியவர்கள் என்பதை நம்ம மனதிலே நிறுத்த வேண்டும். இந்த ஹதீஸை முழுமையாக நம்ம பார்ப்போம். வஃபி குல்லின் ஹைருன், அனைத்திலும் நல்லது இருக்கும். நாம நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய முயற்சிகள் ஹலாலாக இருக்கிற பட்சத்தில் அல்லாஹுவை நம்பி, அல்லாஹ்வை அந்த உறுதியாக ஈமான் கொண்டு நம் மீது தன்னம்பிக்கை வைத்து நாம் அல்லாஹ்வுடைய அந்த நம்பிக்கையோடு களத்திலே இறங்க வேண்டும். நாம் தேர்வு செய்யக்கூடிய துறை என்பது ஹலாலாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், வஃபி குல்லின் ஹைர், அனைத்திலும் நல்லது இருக்கும். இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக, உனக்கு பயன் தருவதை நீ பேராசை கொள், பேராசைப்படாத என்று மட்டும் இஸ்லாம் சொல்லல. உனக்கு பயன் தரும் விஷயங்களிலே நீ பேராசைப்படு, நீ ஆசைப்படு, நீ நீயத்து வைத்து அது வேண்டும் என்று நினைக்கணும். அதன் மூலமாக நமக்கு வெற்றி வரும்போது யார் நம்மை விட கஷ்டப்படுகிறார்களோ அப்படியான நம்முடைய சமூக மக்களுக்கு, நம்முடைய நாட்டில் நம்மை சுற்றி வாழக்கூடிய மக்களுக்கு உதவும் மனப்பான்மையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம கொண்டு வர வேண்டும். ஏதோ நமக்கு மட்டும் சக்சஸ் கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்முடைய திட்டங்கள் எல்லாம் உலக மோகத்தை நோக்கி இருக்கக்கூடாது. பிள்ளையை கொண்டு போய் ஒரு பெரிய ஒரு ஸ்கூல்ல சேர்த்தி அந்த ஸ்கூலுக்கு தகுந்த மாதிரி ஒரு பைக்கை வாங்கி கொடுக்கணும். அந்த பைக் அந்த ஸ்கூலுக்காக நாம போராடலாம். மறுமையிலும் ஜெயிப்பதற்காக கண்டிப்பாக போராடியாக வேண்டும். மறுமையில் ஜெயிப்பதற்காக தான் இந்த உலகத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சகோதரர்களே, மறுமையில் ஜெயிப்பதற்காக தான் இந்த உலகத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது முக்கியமான ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக, உனக்கு பயன் தரும் விஷயங்களில் நீ ஆவல் கொள்ளு, நீ ஆசைப்படு. அதே நேரத்தில் வலா வஸ்தஈன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு, அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு. வலா தஅஜஸ், நீ பலகீனமாகாதே. எப்படியான ஒரு ஹதீஸ் பாருங்க. நீ அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு, நீ பலகீனப்பட்டு விடாதே. அதே நேரத்தில் வ இன் அசாபக ஷைஉன், உனக்கு ஒரு சோதனை வந்தால் கண்டிப்பாக சோதனை வரும். நீங்கள் எந்த ஒரு துறையை தேர்வு செய்தாலும் எல்லா மனிதர்களுக்கும் யாரும் இதில் விதிவிலக்கு கிடையாது. நீங்க எப்படி திட்டமிட்டாலும் சரி, உங்களுடைய லைஃபை எவ்வளோ பர்ஃபெக்ஷனாக நீங்கள் ஸ்கெட்யூல் பண்ணாலும் சரி, உங்களுக்கு சோதனை வரும். அல்லாஹ் சோதித்து பார்ப்பான். உங்களுடைய நம்பிக்கையை அந்த விஷயங்களிலே சோதனைகள் கண்டிப்பாக வரும். பயத்தை போடுவான்.
வல நபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ். உயிர்களின் மூலமாக, பய உணர்வுகளின் மூலமாக நஷ்டங்களை ஏற்படுத்தி, பசியை ஏற்படுத்தி, அதாவது பஞ்சங்களை ஏற்படுத்தி அல்லாஹ் கண்டிப்பாக சோதிப்பான். அதாவது சொல்லும் போது அதாவது வல நபுலு வன்னக்க, உங்களை நாம கண்டிப்பாக சோதிப்போம், சோதிக்காம விடவே மாட்டோங்கிறான் அல்லாஹ். சோதித்தே தீருவோம் என்று அர்த்தம். இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், பொறுமை யாருக்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லு. பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தருவதாக வாக்குறுதியும் தருகிறான். அந்த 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 ஆயத்தை முடிக்கும் போது சோதனை கண்டிப்பாக வரும், அதுல மாற்று கருத்தே கிடையாது, கண்டிப்பாக சோதனை வரும். ஆனால் அந்த சோதனையோடு அந்த பொறுமை என்ற அந்த பண்பு இருந்தால் பொறுமையாளர்களுக்கு வெற்றியும் வரும். இன்னமா யுவஃப சாபிரூன பிகைரி ஹிசாப், பொறுமையாளர்களுக்கு அளவில்லாத வெற்றி வரும். அல்லாஹ்வுடைய வார்த்தை. பொறுமைனா என்னன்னு தெரிஞ்சு கொண்டு பொறுமையாக இருந்து பழகி கொண்டால் பொறுமையாளர்களுக்கு அளவில்லாத, பிகைரி ஹிசாப் என்றால் ஹிசாப் இல்லாதது. ஹிசாப்னா என்னதுன்னா அளவு அப்படின்னு அர்த்தம். அளவு இல்லாத அல்லாஹ் என்ன செய்வான்? கூலியை தருவான், வெற்றியை தருவான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உனக்கு ஒரு சோதனை வந்தால் ஃபலா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கதா கான கதா வ கதா, நான் இந்த வேலையை இப்படி செய்திருந்தால், அதாவது நன்றாக கவனிக்க வேண்டும், இதை இப்படி செய்திருந்தால், இதை இப்படி முடிவு எடுத்து இருந்தால், இப்படி இப்படிலாம் இருந்திருக்குமே, இப்படி இப்படிலாம் நடந்திருக்குமே, இப்படி இப்படிலாம் போயிருக்குமே என்று புலம்பாதீங்க. இத சொல்லிட்டு இத சொல்லிடுறாங்க. அடுத்து சொல்றாங்க, வலாக்கின், மாறாக சோதனை வரும்போது நீங்க சொல்லுங்க, குல், நீ சொல், கத்தர் அல்லாஹ், அல்லாஹ் நாடியது, அல்லாஹ் நாடியது, வமா ஷா அல்லாஹு ஃபஅல, அல்லாஹ் நாடியதை அவன் செய்தான். நீங்க எவ்வளவுதான் போராட வேண்டும், போராடினாலும் சோதனை வரும். அந்த சோதனையினுடைய ரிசல்ட், அதனுடைய வெளிப்பாடு தோல்வியாக கூட இருக்கலாம். அந்த தோல்வி வந்தாலும் கூட நான் இப்படி செஞ்சிருக்கலாமே, அப்படி செஞ்சிருக்கலாமே என்று நீங்க பேசாதீங்க.
என்று சொல்லிவிட்டு, அல்லாஹ் நாடியதுதான் நடந்தது, அல்லாஹ் விதித்தது என்று புரிந்து கொள்ளுங்க என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, ஃப இன்ன லவ், லவ் என்று நீங்கள் பேசுவது. லவ்னா என்னன்னா, இப்படி சில பல பேரை பார்ப்போம், ஒரு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருப்பார், ஒரு கோர்ஸை, ஒரு கல்லூரியில ஒரு கோர்ஸ் எடுத்து படிச்சிருப்பார், அல்லது ஒரு கடையை வச்சிருப்பாரு, அல்லது ஒரு முடிவை எடுத்திருப்பாரு, ஏதெங்கிலும் ஒரு விஷயம். அதுல ஃபெயிலியர் வரும்போது தன்னுடைய நண்பர்கிட்ட போய் கேட்பாரு, இப்படி செஞ்சேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்ப அவர் சொல்லுவாரு, என்கிட்ட கேட்டிருக்கலாமே, என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, நான் இப்படி செஞ்சிருப்பேனே, இப்படி சொல்லியிருப்பேனே என்று பேசுவது என்பது மிக மிக மோசமான ஒரு செயல். அதை நம்ம புரிந்து, ஒரு மூமின் அப்படி பேசக்கூடாது. மாறாக அந்த ஒரு நல்ல நண்பர் என்ன சொல்லணும் தெரியுமா? நீங்க அல்லாஹ்வை நம்புனீங்க, நீங்க போராடுனீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். இதுல உள்ள படிப்பினைகளை எடுத்துக்கொள்ளுங்க, இதுல உள்ள பாடங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க, அடுத்து நீங்க அல்லாஹ்வை நம்பி மறுபடியும் போராடுங்க என்கிற பாசிட்டிவான கவுலுன் மஅரூஃபுன் சதகா, இதுக்கு பேர் தான் நல்ல வார்த்தை, அது தர்மம். நல்ல வார்த்தைகளை தான் அவர் சொல்லியிருக்க வேண்டும், சொல்ல வேண்டும், சொல்லுவார். அல்லாஹ்வை நம்புவார். அல்லாஹ்வுடைய நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையையும் உடைக்காமல் அவர் பேசி இருக்க வேண்டும். அந்த ஒரு ஹாபிட் நம்ம சமூக மக்கள்கிட்ட இருக்கா? யோசித்து பாருங்க. பாய், இதை ஏன் பாய் இப்படி செஞ்சீங்க, இதை ஏன் பாய் அப்படி செஞ்சீங்க, இது எப்படி, இது என்னங்க பேச்சு சொல்லுங்க. இது போன்று நான் பேசக்கூடாது, நாம் பேசக்கூடாது. அவருடைய நம்பிக்கையை ஏற்கனவே அவர் உடைஞ்சி போய் வந்திருப்பார். ஒரு நல்ல நண்பனிடத்திலே ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நல்ல தைரியம், ஒரு நல்ல வலிமை, நல்ல ஒரு முன்மாதிரி கிடைக்குமேன்னு வந்து நிப்பாரு. ஏற்கனவே அவன் டேமேஜ் ஆயிட்டான், அவனுடைய சைக்கலாஜிக்கலா அவன் விழுந்துட்டான். அவனை தூக்கி நிறுத்தக்கூடிய வார்த்தையை சொல்லாம மேலும் அவனை கீழே கொண்டு போகக்கூடிய வார்த்தைகளை நம்ம சமூகம் சர்வசாதாரணமாக பயன்படுத்தும். இதாங்க நம்முடைய ஃபெயிலியர், நம்முடைய சமூகத்தினுடைய தோல்வி இதுதான். இறை நம்பிக்கையை நம்ம மூமினு, நம்ம முஸ்லீம்னு, நம்ம தௌஹீத்வாதி என்று சொல்வது கிடையாது. நம்முடைய பிராக்டிக்கல் லைஃப்ல நாம எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம கணக்கில் போட வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லவ் அப்படி இருந்தால், இப்படி இருந்தால், இப்படி எண்ணினால் என்று ஆள் அந்த லவ் என்று பேசுவது என்பது தஃப்தஹு அமல ஷைத்தான், ஷைத்தானுடைய செயலுக்கான திறவுகோல் என்று சொன்னாங்க. ஷைத்தானுடைய செயலுக்கான திறவுகோல். அப்ப இவ்வளவு பெரிய காரியத்தை ஆரம்பிக்கிற, அந்த மனுஷங்கிட்ட போய் கேட்டிருக்கலாமே, கேட்டிருந்தா இப்படி நடந்திருக்குமே, அப்படிலாம் பேசவே கூடாது. எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்வை நம்ப வேண்டும். நான் இங்க இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு சொல்வது என்னன்னா, ஹலாலான முறையில நீங்கள் தேர்வு செய்து கொண்ட அந்த ஒரு துறைக்காக நீங்கள் என்ன எண்ணினீர்களோ அந்த எண்ணத்திற்காக, ஹலாலான உங்களுடைய நீயத்திற்காக நீங்கள் கடுமையாக போராடுங்க, கடுமையாக உழைங்க. உங்களுடைய எண்ணத்திற்காக தான் நீங்க உழைக்கணும். அந்த எண்ணத்தை நீங்கள் அடைய வேண்டும். சில அந்த எண்ணத்தை அடைவதற்காக ஒரு கடையை ஆரம்பிச்சிருப்பீங்க, கடை கைவிட்டு போயிடும். அந்த இடத்துல நீங்க என்ன செய்யக்கூடாது, சென்டிமெண்ட்டை யோசிக்க கூடாது. ஆஹா, கடை ஆரம்பிச்சோமே, நாம் இந்த மாதிரியான ஒரு போக்கு, நாம மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு ஒரு லட்சியத்தை அடைய முடியாம போயிருவேன், இப்ப இந்த கடையை விட்டுட்டா யார் நம்மளை பத்தி யார் என்ன பேசுவா, உங்களை பத்தி அல்லாஹ் என்ன நினைப்பான், அதை மட்டும் கவனத்துக் கொள்ளுங்க. யார் என்ன பேசினா என்ன, யாருக்கும் துரோகமோ ஏமாற்றமோ யாருக்கும் மோசடியோ கலப்படமோ செய்ய வேண்டாம். நீங்கள் எண்ணிய அந்த லட்சியத்தை துனியாவிலே ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, துனியாவில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். மிகப்பெரிய அளவிற்கு நீங்கள் வெற்றி பெற்றால் மிகப்பெரிய அளவிற்கு தர்மம் செய்ய முடியும். மிகப்பெரிய அளவிற்கு நீங்கள் வெற்றி பெறுவதற்கான எல்லா திட்டமிடல்களும் குர்ஆன் ஹதீஸிலே இருக்கிறது. ஒரு இடத்துல மூசா நபி அவங்க அவங்களுடைய அரண்மனையில இருந்து ஓடுறாங்க. அவங்களுடைய மக்களோடு ஓடும்போது அவங்களுக்கு முன்னாடி பெரிய ஒரு கடல் வருகிறது. காலா அஸ்ஹாபு மூசா, மூசாவுடைய தோழர்கள் சொல்றாங்க. ஏன்னா அவங்க மூசாவை நம்பி வந்திருக்காங்க, பலகீனமான மூமின்களாக இருக்கிறாங்க. நல்லா கவனிக்க வேண்டியது, பலகீனமான ஈமான் அவர்கள்கிட்ட இருக்கிறது. அவங்க மூசா என்கிற அந்த மனிதனை நம்பி வந்திருக்கிறாங்க. ஈமானும் இருக்கு, பலகீனமா இருக்கு. அவங்க சொல்றாங்க, அஸ்ஹாபு மூசா, மூசாவுடைய தோழர்கள் சொன்னார்கள், இன்னா லமுத்ரகூன், அவ்வளவுதான், பிடிக்கப்பட்டு விட்டோம், வசமாக நாங்கள் மாட்டினோம். ஃப்ரௌனு கிட்ட மாட்டுறது சாகுவதை விட ரொம்ப கொடூரமானது. இதுல ஒரு வார்த்தையை சொல்லுவாங்களே, உலகத்துல மௌத்தை விட மோசமான செயல்கள்லாம் இருக்குதுங்கிற மாதிரி. ஃப்ரௌனிடத்திலே மாட்டுவது என்பது அது மாதிரிதான். அதுக்கு நம்ம மௌத்தாயிரலாம் அப்படிங்கிற அளவிற்கு கொடுமையை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலன். அப்ப நாம மாட்டிட்டோம் ஃப்ரௌனிடத்திலே, அவனுடைய அதிகார, அவனுடைய அந்த மிலிட்ரி, அவனுடைய அதிகாரம், அவனுடைய இராணுவ இடத்திலே நாம மாட்டிட்டோம். அப்போது அந்த மூசா என்கிற அந்த மனிதர் சொன்னார், கால கல்லா இன்ன மஇ ரப்பி சயஹதீன், என்னோடு என் இறைவன் இருக்கிறான், எனக்கு அவன் வழிகாட்டுவான் என்று சொன்னான். என்னோடு என் இறைவன் இருக்கிறான், என்னோடு எனக்கு என் அல்லாஹ் இருக்கிறான், எனக்கு அல்லாஹ் வழிகாட்டுவான். எப்படி வேணாலும் காட்டுவான்ல, எப்படி வழிகாட்டுவான், எப்படி காட்டுறது?
உன்னுடைய குச்சியை எடுத்து அந்த தண்ணியில அடிப்பா, ரெண்டாக அந்த கடல் வழி விடுகிறது. அப்படிதான் நாம அல்லாஹ்வை உறுதியாக நம்ப வேண்டும். அல்லாஹ்வை நாம எப்படி நம்புகிறோமோ, எந்த அளவிற்கு நம்புகிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு சோதனை வரும். நம்முடைய லட்சியம் எந்த அளவிற்கு பெருசாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு நமக்கு என்ன செய்வான், அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற சோதனைகளை அல்லாஹ் அனுப்பி வைப்பான். அதையும் தாண்டி நீங்க அந்த ஃபீல்டுல, அந்த இடத்துல நிக்கிறீங்க, அது எதுவாக இருக்கலாம், நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய துறை என்பது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த ட்ரீம் பிக்கும்பாங்கள, பெருசா நீங்க உங்களுடைய லட்சியத்தை ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்ப அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய அந்த சோதனைகளும் சேர்ந்து வரும் ஒரு மூமினுக்கு. அதை அந்த பொறுத்து கொண்டு நாம அந்த களத்திலே நிற்கும் போது அல்லாஹ் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா சக்சஸையும் கொடுப்பான். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, சிரமத்தோடு எளிமையும் அல்லாஹ் தருவான், சிரமத்தோடு தருவான். இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம். அதற்கு அல்லாஹ் சொல்வது, நீங்கள் பலமான மூமினாக இருங்க, அல்லாஹ்வை நம்புங்க, அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான், என்னுடைய அல்லாஹ் இருக்கிறான் என்கிற அந்த நம்பிக்கையை வைங்க. நீங்க கடுமையாக போராடுங்க, அல்லாஹ் உடைய விதியை நம்புங்க. கத்தர் அல்லாஹு வமா ஷா அல்லாஹு ஃபஅல, அப்படி சொல்லுங்க. அல்லாஹ் நாடியது நடந்தது, அல்லாஹ் வமா ஷா அல்லாஹு ஃபஅல, அல்லாஹ் நாடியதை அல்லாஹ் நடத்தினான். நாம ஒண்ணு நினைச்சிருப்போம் அது சிறந்தது என்று, அதில் அல்லாஹ் ஏதேனும் ஒரு கெட்டதை வைத்திருக்கலாம். நாம ஒண்ணு நினைப்போம் இது கெட்டது என்று, அதில் அல்லாஹ் ஒரு நல்லதை வைத்திருக்கலாம் என்கிற மன பக்குவத்தை மூமின்களுக்கு அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அல்லாஹ் அவனுக்கு அதை சொல்லிக்கல, நமக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். நீ நினைக்கிறப்பா இது நல்லதுன்னு, அதுல ஒரு கெட்டது இருக்கலாம். நீ நினைக்கிறப்பா இது கெட்டது, இதுல ஒரு நல்லது இருக்கலாம். அப்படி நினைச்சுக்க. அல்லாஹ் தானே நமக்கு சொல்லித்தரான். இப்படி நினைச்சு வாழ்ந்துக்க. நம்ம வாழ்க்கைக்கு தான் அல்லாஹ் ஐடியா சொல்லித்தரான். அல்லாஹ் நம்மளை படைச்சி நம்ம வாழ்க்கைக்கு தான் அந்த திட்டங்களையும் தத்துவங்களையும் அல்லாஹ் அனுப்புகிறான். இப்படி நினைச்சு உன் மனசை இப்படி டிசைன் பண்ணிக்க, சைக்கலாஜிக்கலா இப்படி உன்னை நீ அமைச்சிக்க என்கிற மாதிரி. அப்ப நம்ம உறுதியான ஒரு மூமினாக இருக்கணும் என்பதை மனதிலே வைக்க வேணும். அதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும்? இஸ்லாத்தை நாம் அதிகமாக நேசிக்கணும், அல்லாஹ்வை நேசிக்கணும், இபாதத்துகளை நேசிக்கணும், தாவாவை நேசிக்கணும். உண்மையான இஸ்லாமிய பண்பாடுகள், இஸ்லாமிய நெறிமுறைகள், இஸ்லாமிய கட்டமைப்பு, கூட்டமைப்பு, இஸ்லாமிய பார்வை நம்மிடத்துல எல்லா வகைகள்லையுமே அந்த சிந்தனைகள் வர வேண்டும். ஏதோ வாழ்ந்தோம், அப்படியே ஏதோ சம்பாதிச்சோம், அப்படியே மௌத்தா போனோம் என்று கிடையாது. நமக்கு என்று நிறைய நிறைய கடமைகள் இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.